அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் திக்பலம், அதே போல் நீச்சம் வக்ரம் ஆனால் எப்படியான பலன்கள் இருக்கும், அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், ஏன் இப்படி அமையுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் சொல்லப்படுற விளக்கங்கள் எல்லாமே அந்த ரெண்டாம் அதிபதி லக்னத்து கூடயோ லக்னாதிபதி கூடயோ அல்லது தசாபதி கூடயோ சம்மந்தப்பட்டாதான் நல்லா தெரியும், பலன்கள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கம்மியாக இருக்கும், குணத்தளவில் மட்டுமே இருக்கும். இந்த ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் திக்பலம் நீச்சம் அஸ்தங்கம் வக்ரம் இந்த மாதிரியான அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி விதிவிலக்குகளோட இருக்குது, மற்ற கிரக அமைப்பு எப்படி இருக்குது, தசாபதி எப்படி இருக்குது, இது எல்லாம் பார்த்து தான் உங்களோட சொந்த ஜாதகத்தோட பலன்கள் அமையும். ஓகே, இப்போ ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஆயிருக்கு அப்படின்னா ரெண்டாம் இடம் சார்ந்த, அதாவது பேச்சு, வருமானம், குடும்ப நிகழ்வுகள், உங்களோட தனிப்பட்ட கமிட்மெண்ட்ஸ், தனிப்பட்ட கடமைகள், இதில் ஒன்றோ ரெண்டோ மூணோ அதிகமாக உங்கள் லைஃப்பில், அதாவது பாஸ்ட் லைஃப்பில், உங்கள் முற்பிறவியில் அல்லது உங்கள் முன்னோர்கள் வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவோட நடந்திருக்கு, விஷயங்கள் நடந்திருக்கு, சம்பவங்கள் நடந்திருக்கு, எண்ணங்கள் இருந்திருக்கு. இந்த மாதிரி அந்த ரெண்டாம் இடம் சார்ந்த நிகழ்வுகள் முன் ஜென்மத்தில் இருந்ததுனால தான் உங்களுக்கு ஆட்சி உச்சம் ஆகிருக்குது. ஒரு குறிப்பிட்ட அளவு பாசிட்டிவிட்டி, நல்ல விஷயங்கள் அல்லது அதிகமான விஷயங்கள் நடக்காம ஒரு கிரகம் ஆட்சி உச்சமா ஒரு ஜாதகத்துல வந்து நிற்காது. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் திருமணம் ஆகல, ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் குடும்பம் அமையல அப்படிங்கிற மாதிரி நிறைய பலன்கள் சொல்லப்படுது. அது நேர்லையுமே பார்க்குறோம். அது எதனால அப்படின்னா, பொதுவாக ஆட்சி உச்சமான கிரகங்களுக்கு ஒரு குணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, கேர்லெஸ்ஸை கொடுக்கும், அசட்டுத்தனத்தை கொடுக்கும், சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மெத்தனத்தை கொடுக்கும். அது போக லக்னம் லக்னாதிபதி சந்திரன் ஓரளவு பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா இந்த குணத்தை கட்டுப்படுத்தி ஓரளவு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் லக்னம் லக்னாதிபதி சந்திரனும் ஓரளவு நெகட்டிவாக இருக்குது, பாவகிரக தொடர்பு இருக்குது, அல்லது அஷ்டமாதிபதி தொடர்பு, பாதகாதிபதி தொடர்பு, அல்லது பாதிக்கப்பட்ட கிரக அமைப்போட தொடர்பு இருக்குது அப்படின்னா அந்த குணமும் இந்த கேர்லெஸ் குணமும் சேர்ந்து அவங்க லைஃபை அந்த ஏழாம் இடமோ அந்த ரெண்டாம் இடமோ சார்ந்த பலன்கள் நடக்க விடாமல் தள்ளி போட்டுரும். இப்போ என்ன வயசாயிருச்சு, அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம், இந்த வரன் சரியில்லை, இன்னொரு வரனுக்கு போகலாம், எனக்கு நிறைய குடும்ப பொறுப்பு இருக்குது, அதனால நான் அதை பார்க்கணும், நான் அதை நோக்கி இப்போ பயணிச்சுட்டு இருக்கேன், எனக்கு திருமணம் வேணாம் அப்படின்னு நிறைய காரணங்களை சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே வந்து இப்போ வரைக்கும் 40 45 வரைக்குமே திருமணம் ஆகாமல் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே தான் ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாகியும் பலன்கள் சரியாக நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம். ஸோ ஆட்சி உச்சம் ஆயிருச்சு அப்படின்னாலே உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் இருக்குது, அதை பொறுப்போட அந்தந்த டைமுக்கு எதை செய்யணுமோ அதை செஞ்சிருங்க. அப்படி செஞ்சாலே அதோட பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காம போகவே போகாது. இதை ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஜாதகமே முன்னாடி நிகழ்ந்ததோட பிரிண்ட் அவுட் தான்.
முன்னாடி நிகழ்ந்த கர்மாக்கள் நம்ம ஆழ் மனசில் இருக்கும். அது நம்மக்கிட்ட இருந்து வைப்ரேஷனாக, அதிர்வுகளாக, எண்ணங்களாக, உணர்வுகளாக வெளிப்படுது. ஸோ ஆட்சி உச்சம் இருக்குன்னா அது சார்ந்த நல்ல விஷயம் ஏதோ நடந்திருக்கு, அதை இப்போ கரெக்டாக யூஸ் பண்ண வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வர்றோம். ஓகே, இப்போது நீச்சம் அஸ்தங்கம் வக்கரம் ஆயிருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது ரெண்டாம் இடம் சார்ந்த நீச்ச செயல்களை, நீச்ச எண்ணங்களை, நீச்ச உணர்வுகளை அங்கே வெளிப்படுத்தியிருப்பீங்க முன் ஜென்மத்தில். அதாவது அளவு கம்மியாகவோ அல்லது தகுதி குறைவாகவோ உங்கள் கடமைகளை செஞ்சுருப்பீங்க. வருமானம் கம்மியாக இருந்திருக்கும். ரெண்டாம் இடங்கிறது பேச்சு. அப்போது நீச்ச வார்த்தைகளை பேசியிருப்பீங்க, கெட்ட வார்த்தை பேசியிருப்பீங்க, திட்டிருப்பீங்க, பல்ல கடிச்சிக்கிட்டு நாக்கை துத்திக்கிட்டு பேசியிருப்பீங்க. அல்லது குடும்பத்தில் சரியாக கடமைகள் செய்யாமல் இருந்திருக்கலாம், முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அல்லது குடும்பத்தில் நீங்கள் டாமினண்ட்டாக கேரக்டராக இருந்திருப்பீங்க, மற்றவங்களை கட்டுப்படுத்தியிருப்பீங்க, அல்லது உங்களை மற்றவங்க கட்டுப்படுத்தியிருப்பாங்க. இப்படி ரெண்டாம் இடம் சார்ந்து தகுதி குறைவாகவோ அளவு குறைவாகவோ பணம் குறைவாகவோ ஒரு செயல்கள் சம்பவங்கள் முன் ஜென்மத்தில் நடந்திருக்கும். அதோட கண்டென்ட் தான் இப்போ நீச்சமாக வந்து நிற்குது. அப்போ இந்த நீச்ச எண்ணம், இந்த நீச்ச அதிர்வு உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படும் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. ஆனால் அந்த பலன்கள் அப்படியே நடக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. இப்போ உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி நீச்சமாயிருச்சு அல்லது ரெண்டுல ஒரு நீச்ச கிரகம் இருக்கு அப்படின்னா குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை சரியா சம்பாரிச்சு வீட்டில் இருக்கவங்களை பார்த்துக்கிட்டு கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு போனாலே அந்த நீச்சத்தன்மை வேலை செய்யாது. டீசெண்டாக பொறுப்பாக அன்பாக பேசி பழகுனீங்க, அந்த நேச்சரை உங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க, கெட்ட வார்த்தை பேசுறது இல்லை, கடுகடுன்னு பேசுறது இல்லை, இப்படியெல்லாம் நீங்கள் பேச்சில் இருந்தீங்க அப்படின்னா அங்கேயும் நீச்சத்தன்மை வேலை செய்யாது. அதே போல் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு சரியாக கடமைகளை அளவு குறைவு இல்லாமல் பணத்துலையோ செஞ்சு தர வசதிகள்லையோ குறைவில்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவு, முடியாத அளவை பண்ண சொல்லலை, முடிஞ்ச அளவு பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்பயுமே நீச்சத்தன்மை வேலை செய்யாது. இப்படி எந்த பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்பு சார்ந்த சரியான நடவடிக்கை எடுக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட அமைப்புகள் நடக்காது. ஏன்னா அது ஒரு குணத்தை, ஒரு அதிர்வை, ஒரு ஈர்ப்பை மட்டும்தான் ஏற்படுத்தும். நம்ம சரியான குணத்தை, சரியான அப்ரோச்சை, சரியான அதிர்வை வெளிப்படுத்தும் போது அந்த பாதிக்கப்பட்ட குணம், அந்த பாதிக்கப்பட்ட அதிர்வு குறைஞ்சு இல்லாமல் போய் அந்த பாசிட்டிவான குணங்கள், பாசிட்டிவான அதிர்வுகள் வெளிப்பட்டு பாசிட்டிவான சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். இதே போலதான் வக்கரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு அல்லது குறிப்பிட்ட நேரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட சம்பவத்துக்கு மட்டும் பொறுப்பாக இருந்திருப்பீங்க. குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நல்ல வருமானம் வந்திருக்கும். குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு மட்டும் ஃபேமிலியில் அன்பாக இருந்திருப்பீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கண்டுக்காமல் இருந்திருப்பீங்க. மற்ற நேரங்களில் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்திருப்பீங்க. எல்லா நேரமும் முழு வருமானம் இருந்திருக்காது. குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் ஓவராக கெட்ட வார்த்தை பேசியிருப்பீங்க. இப்படி வக்ரம் சார்ந்து ஏதோ நெகட்டிவ் நடந்திருக்கு, அதனால ரெண்டாம் அதிபதி வக்ரம் ஆயிருச்சு. அப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாமே சரியான முறையில் அணுக ஆரம்பிச்சிங்க, அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிங்க, ரொம்ப சாய்ஸாக, ரொம்ப சூஸியாக, விருப்ப வெறுப்ப அடிப்படையில் செயல்படாமல் நடைமுறை யதார்த்தம் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வக்ரமும் பெருசாக வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டு. அஸ்தங்கமும் அதே மாதிரி தான். இன்னொருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க. உங்கள் வருமானத்தில், உங்கள் குடும்பத்தில் டாமினன்ட் கேரக்டரு, அல்லது வெளிநபர்களோட இன்ஃப்ளூயன்ஸு, அல்லது வெளி விஷயங்களோட இன்ஃப்ளூயன்ஸு, அல்லது ஏதோ ஒரு விஷயத்தோட இன்ஃப்ளூயன்ஸு, இப்படி குறிப்பிட்ட நபரோட இன்ஃப்ளூயன்ஸு, குறிப்பிட்ட விஷயத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எல்லாருக்கும் கரெக்ட் எது, எல்லாருக்கும் நியாயம் எது, உங்களுக்கும் நியாயம் எது அப்படிங்கிறத பார்த்து சரியாக அணுகுனீங்க அப்படின்னா அஸ்தங்கமும் வேலை செய்யாது. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரி பாதிப்பு இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற நடைமுறை எடுக்கும்போது, அதுக்கேற்ற நடவடிக்கைகளை மாற்றும்போது, குணத்தை மாற்றும்போது, ஐடியாலஜியை மாற்றும்போது, நம்பிக்கையை மாற்றும்போது நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்க அமைப்பு அப்படியே வேலை செய்யாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக சொல்கிறோம். ஸோ நீங்கள் அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இது மாதிரி உங்கள் ஜாதகத்தையும் முழு ஜாதகத்தையும் ஒவ்வொரு பாவத்தையும் ஒவ்வொரு கிரகத்தையும் ஆராய்ஞ்சு அது எப்படி செயல்படும், எப்படி குணத்தை கொடுக்கும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடியோ ரெக்கார்டட் வாங்குறவங்களுக்கு பண ஈர்ப்பு சார்ந்த பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படும், தனி குழுவாக அமைச்சு. ஸோ அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லை அப்படின்னா வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல்கள் தேவை அப்படின்னா அதுக்குமே நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.